ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம் இன்று கலர் சேர்த்த உணவுகளை சாப்பிடுவதால் ஏற்படும் தீமைகளை பற்றி பார்க்கலாம். வர்ணம் சேர்க்கப்பட்ட சில உணவு வகைகள் பார்ப்பதற்கு கவர்ச்சியாகவும் சாப்பிட தூண்டுவதாக இருந்தாலும் அவை பலவிதமான நஞ்சு வர்ணங்கள் சேர்க்கப்பட்டவையாக இருக்கின்றன. இதனால் உடல் ஆரோக்கியத்துக்கு கேடு ஏற்படும். பொதுவாக விரும்பி உண்ணப்படும் உணவு வகைகளில் 40 உதாரணங்களில் ஆபத்தை விளைவிக்கும் நஞ்சு வர்ணங்கள் உள்ளதா இல்லையா என்பது சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டது. இவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் மூலம் 40 உதாரணங்களுமே உடலுக்கு ஆபத்தை விளைவிக்கும் நஞ்சுள்ள வர்ணம் அடங்கியுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த அனைத்து உணவு வகைகளிலும் தடை செய்யப்பட்ட ரோடமின் பியை சேர்த்து மொத்தம் 7 விதமான வர்ணங்கள் அடங்கியுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. ரோடோமின் பியை தவிர்த்து carmoisine, brilliant blue, tartrazine, sunset yellow, ஃபோங்கியாவ் 4R மற்றும் எரிஸ்த்ரோசின் போன்ற நஞ்சு வர்ணங்களும் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கார்மோய்சின் மற்றும் ஃபோங்கியோ 4R போன்ற நஞ்சு வர்ணங்கள் புற்றுநோயை வரவழைப்பதாகும். இந்த வர்ணங்கள் கனடாவிலும் அமெரிக்காவிலும் தடை செய்யப்பட்டுள்ளன. Brilliant blue, tartrazine, sunset yellow மற்றும் எரிஸ்த்ரோசின் கூட புற்றுநோயை வரவழைக்கும் ரசாயன வகைகளாகும். அமெரிக்காவில் உணவு வகைகளில் தார்த்ராசின் உபயோகப்பட்டிருக்குமானால் அவை லேபிளில் குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். Brilliant blue, sunset yellow, erythrosine போன்ற வர்ணங்கள் பல நாடுகளில் தடை செய்யப்பட்டவையாகும். இருப்பினும் இந்த 6 வகை வர்ணங்களும் நம் நாட்டு சட்டத்தால் உபயோகத்திற்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆரஞ்சு மஞ்சள் நிறத்தை கொடுக்கும் ரசாயனம் பலருக்கு அலர்ஜியை கொடுக்கக்கூடியது. அதோடு மட்டுமல்லாமல் இவ்வர்ணம் குரோமோசோம் பாதிப்பையும் அலர்ஜியையும் ஏற்படுத்தும். சிவப்பு வர்ணத்தை கொடுக்கும் ரசாயனம் அலர்ஜியையும் மற்றும் உணவுக்கு நஞ்சு தன்மையையும் உண்டாக்கும். நீல நிற ரசாயனம் புற்றுநோயை வரவழைப்பதோடு இல்லாமல் அலர்ஜி, ஆஸ்துமா மற்றும் உடம்பு திசுக்கள் வீங்கி போதல் போன்ற உபாதைகளையும் உண்டாக்கும். மேலும் சில சிவப்பு வண்ணம் ரசாயனம் தைராய்டு டியூமரை வரவழைப்பதாக அறியப்பட்டுள்ளது.
இவ்வர்ணங்களை உபயோகிக்க நம் நாட்டில் இன்னும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதனை விட மோசமான நிலைமை என்னவென்றால் இவ்வர்ணங்கள் உபயோகிக்கப்படும் அளவுகள் நிர்ணயிக்கப்படவில்லை. அதனால் உணவு உற்பத்தியாளர்கள் எவ்வளவு வர்ணம் வேண்டுமானாலும் உபயோகிக்கும் சுதந்திரம் பெற்றுள்ளனர். இவ்வர்ணங்கள் இயற்கை வர்ணங்களை விட விலை குறைவாக உள்ளதால் எவ்வளவு வேண்டுமானாலும் உபயோகித்துக் கொள்கின்றனர். ரசாயன வர்ணங்கள் ஆபத்தை விளைவிப்பதோடல்லாமல் அவைகளில் சத்துக்களும் இல்லாததால் அவை உடலுக்கு தேவையற்ற ஒன்றாகும். எல்லா விதமான உணவு வகைகளிலும் நாளுக்கு நாள் முறையான சோதனைகள் செய்ய வேண்டும். இதன் மூலம் வர்ணங்கள் மற்றும் நஞ்சு ரசாயனங்கள் உள்ளனவா என்பதை கண்டறிய முடியும். வாங்குபவனே விழித்திரு என்பார்கள். நுகர்வோராகிய நாம் வர்ணங்கள் சேர்க்கப்பட்டுள்ள உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும். வீட்டில் சமைக்கப்படும் உணவுகளில் செயற்கை வர்ணத்திற்கு பதிலாக இயற்கையான வர்ணங்களை பயன்படுத்த வேண்டும். கலர்ஃபுல் விஷங்கள் வாங்குபவனே விழித்திரு.
எங்களது இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.